சாகாதனையே சரணங்களிலே காகானமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கந்தர் அனுபூதி நாற்பத்தி ஓராவது பாடல்.
முப்பத்தி ஒன்பதாவது பாடல்.
சாகாதனையே சரணங்களிலே காகானமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே.
வாகா முருகா மயில்வாக யோகா சிவஞான உபதேசிகனே.
இதுக்கான பதவுரையை பார்ப்போம்.
வாகா ஆறு அழகனே
வாகா அழகனே, முருகா முருகப்பெருமானே, மயில் வாகனனே மயிலின் மீது வரும் பெருமானே, யோகா யோகீசனே, சிவஞான உபதேசிகனே, சிவஞானத்தை பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு உபதேசம் செய்பவனே, நமனார் கலகம் செய்யும் நாள் யமன் வந்து என் உயிரை பறித்து கொண்டு போகும் அந்த கடைசி நாளில் சாகாது அடியேன் இறந்து போகாதபடி என்னை சரணங்களிலே காகா அடியேனை உமது திருவடி நிழலில் தாங்கும்படி காத்தருள வேண்டும்.
யோகீஸ்வரன் உபதேசிகனே ஞானத்தை பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு உபதேசம் செய்பவனே. என் உயிரை பறித்து கொண்டு நாளில் ஆகாது அடியேன் இறந்து போகாதபடி என்னை சரணங்களிலே அடியேனை தாங்கும்படி காத்தருள வேண்டும்.
பார்த்தீங்களா, கந்தர் அனுபூதியில் இவ்வளவு நல்ல விளக்கம் இருக்குது. ஆகையினால கந்தர் அனுபூதியை தினந்தோறும் பாடுங்க.
பாடுங்கள்.
பதினாறு சொற்கள் அடங்கியது, அழகான வரிகள். யமன் வந்து யமன் வந்து என் உயிரை பறித்து கொண்டு போகும் அந்த கடைசி நாளில் சாகாது அடியேன் இறந்து போகாதபடி என்னை சரணங்களிலே காகா அடியேன் உனது திருவடி நிழலில் தாங்கும்படி காத்தருள வேண்டும் அப்படின்னு அழகா கந்தர் அனுபூதியில் சொல்லியிருக்காரு.
அடியேன் இறந்து போகாதபடி என்னை சரணங்களிலே உனது திருவடி நிழலை தாங்கும்படி
இந்த கந்தர் அனுபூதியை அனைவரும் கேட்டு பார்த்து முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும்.
பெருமானுடைய திருவருளை பெறுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க.
உங்களுடைய ஆதரவு மென்மேலும் பெருகணும். இந்த கந்தர் அனுபூதியை கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
சாகாதனையே சரணங்களிலே காகானமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே.